Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு உங்களோடு திடப்படுத்துதல். ஏசாயா முப்பத்தைந்தாம் அதிகாரம் மூணாம் வசனம், தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடுகிற முழங்காலை பலப்படுத்துங்கள். அநேக மக்கள் இன்னைக்கு தளர்ந்து போய் வாழ்க்கையில சோர்வு இல்லாமல் சோர்வோடு வேதனையோடு வாழ்ந்து கொண்டு ஆண்டவராகிய தேவன் சொல்கிறார், தளர்ந்து போன கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்காலை பலப்படுத்துங்கள். அருமையான தேவ மக்களே, இன்றைக்கு நீங்க ஏசாயா புத்தகத்தை அழகா சொல்லுகிற தளர்ந்து போன கைகள். நிறைய பேர் ஒரு வேலை செஞ்சு, ஒரு தொழில் பண்ணி, ஒரு குடும்பத்தை ஒரு காரியங்களை செய்து அதுல வெற்றி இல்லாமல், முன்னேற்றம் இல்லாமல், ஜெயம் இல்லாமல் தளர்ந்து போனார்களே, அவர்களை தான் சொல்ற தளர்ந்து போன கைகளையும் தள்ளாடுகிற முழங்கால்களையும் நீங்கள் பலப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். அது மாத்திரம் சங்கீதக்காரன் அறுபத்தி எட்டாம் சங்கீதத்திலே ஒன்பதாவது சொல்கிறார், சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணி தளர்ந்து போன எங்கள் சுதந்திரத்தை, ஆமே, தளர்ந்து போன எங்கள் சுதந்திரத்தை திடப்படுத்தினீர். ஒருவேளை நம்முடைய சுதந்திரம், நம்முடைய நன்மை, நம்முடைய ஆசீர்வாதம் தளர்ந்து போச்சா, தொழில் தளர்ந்து போச்சா, அவர் சம்பூர்ண மழையை அவர் பெய்ய பண்ணுவதாக வாக்கு கொடுக்கிறார். தேவ மக்களே, கவலைப்படாதீங்க. நீங்கள் தெய்வத்தை நம்புகிற மக்களா இருக்கிற அப்படின்னாலே அவர் சம்பூர்ணமான மழையை உனக்கும் எனக்கும் அவர் பெய்ய பண்ணுவதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. யோபு சொல்கிறார், இலை இளைத்த கைகளை திடப்படுத்தினீர். அவர் சொல்ற, என் கை இளைத்து போனதப்பா, நான் தளர்ந்து போயிருக்கிறேன், ஆனாலும் நீர் என்னை திடப்படுத்தினீர். தேவ மக்களே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில எது எடுத்தாலும் ஒரு சோர்வு, பலவீனம், தடை, வாழ்க்கையில முன்னேற முடியல. இன்றைக்கு ஆண்டு சம்பூர்ணமான மழையை, ஒரு குறைவில்லாத ஒரு மழையை உனக்கும் எனக்கும் அவர் பெய்ய பண்ணுவதாக வாக்கு பண்ணுகிறார். நீங்க வேதத்துல நீங்க படிக்கும் போது நெகேமியா சொல்லுகிறான், நெகேமியா ஆறாம் அதிகாரத்துல படிக்கும் போது ஒன்பதாம் வசனத்துல, எங்கள் கைகள் தளர்ந்து போகும்படி எங்களை பலப்படுத்தி பயமுறுத்தினார்கள். நம்மளை தளர்ந்து போகும்படி பயமுறுத்துகிற ஒரு கூட்டம் உண்டு, நம்மளை பரியாசம் பண்ணுகிற கூட்டம் உண்டு, எதை செய்தாலும் குறை செய்கிற கூட்டம் உண்டு. ஆனால் பரலோக தகப்பன் சம்பூர்ண மழையை அவர் பெய்ய பண்ணுவதற்கு வானத்தை திறந்தால், உபாகமம் இருபத்தி எட்டுல வாசிக்கிற பன்னெண்டாம் வசனத்துல அவர் என்ன பண்ணுவாராம், நல்ல பொக்கிஷசாலியாக வானத்தை திறப்பார். அவருடைய வல்லமையும் ஆசீர்வாதமும் அருளும் மனிதனுக்கு வரும்போது எந்த ஜனங்கள் நடுவிலே நீங்கள் அங்க பலவீனப்பட்டீர்களோ, திடனற்று போனீர்களோ, அங்கே பயமுறுத்துகிற மக்கள் நடுவிலே ஆண்டவர் உங்கள் தலைகளை உயர்த்துவார். அங்க சொல்கிறார் பாருங்க, நாங்கள் செய்கிற காரியங்கள் தளர்ந்து போகும்படி அவர்கள் எங்களை பயமுறுத்த பார்த்தார்கள், ஆனாலும் கர்த்தர் எங்களுக்கு துணையாக இருந்தார். தேவ மக்களே, ஒருவேளை வாழ்க்கையில சோர்ந்து போய் தளர்ந்து போய் இருக்கலாம். அவர் சொல்லுகிறார், இன்னும் ஒன்று கொரிந்தியர் பதினாறுல பதிமூணை வாசிக்கும் போது, திடன் கொள்ளுங்கள், புருஷராயிருங்கள், வெடித்திருங்கள் என்றார். நீங்க தைரியமா இருப்பா, நான் இருக்கிறேன். சீஷர்கள் கூட அப்படிதான். நீங்கள் படகுல வரும்போது ஆண்டவர் இந்த அக்கறை கடந்து போகிறார். கடந்து போகும்போது அங்கே நடு கடலிலே கப்பலும் பழ அப்படியே கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது, ஆடிக்கொண்டிருக்கிறது. சீஷர்கள் கஷ்டப்படுற ஆண்டு ஓடி வரும்போது அவன் ஆவேசன் பயந்தாங்க. அவர் சொல்றாரு, திடன் கொள்ளுங்கள், நான் தான் என்றார். நம் வாழ்க்கையில கவலைப்படும் போது, கண்ணீர் விடும்போது, வேதனைப்படும் போது இந்த வானத்தையும் பூமியை படைத்த இறைவன் நம் அருகிலே வந்து திடன் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள், நான் தான் என்று சொல்வார். ஒருவேளை திடன் இல்லாமல், நம்பிக்கை இல்லாமல், தைரியம் இல்லாமல் வாழ்கிற தேவ மக்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணி இளைத்து போன உங்கள் சுதந்திரத்தை அவர் மீண்டும் திடப்படுத்துவார். உங்க ஆசீர்வாதம், உங்க தொழில் ஒருவேளை இளைத்து போனதா, சோர்ந்து போனதா, நன்மை இல்லாமல் காணப்படுகிறதா, அவர் சம்பூர்ணமான மழையை பெய்ய பண்ணி இளைத்து போன உங்கள் சுதந்திரத்தை அவர் திடப்படுத்துவார். வேதத்தில் நீங்க வாசிக்கும் போது, அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே வாசிக்கும் போது பதினாலு இருபத்தி ரெண்டுல உங்கள் மனதை அவர் என்ன பண்ணுவாங்களாம், அவர் பலவீனப்படுத்தும் போது உங்கள் மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். அநேக உபத்திரவ வழி, பாடுகள் வழியாகத்தான் இந்த மனித சஞ்சாரம் இருக்க வேண்டியது. கவலைப்படாதீங்க, எதுக்குமே கவலைப்படாதீங்க. இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன் உங்கள் திடமனதை எதிர்பார்க்கிற. கலங்காத, நான் உங்களோட உலகத்தின் முடிவறிந்தும் சதா காலம் உங்களோடு இருக்கிற சொன்னவர் இருப்பார். தளர்ந்து போன கைகளையும் தள்ளாட முழங்கால்களையும் அவர் பலப்படுத்துவார். தளர்ந்து போனியா, சோர்ந்து போனியா, கவலைப்படாத, அவர் சம்பூர்ண மழையை ஏற்றவழியிலே பெய்ய பண்ணுவார். உங்கள் தளர்ந்து போன, சோர்ந்து போன உங்கள் சுதந்திரத்தை அவர் மீண்டும் திடப்படுத்தி ஆசீர்வதிப்பார். God bless you, God bless you. Amen. Thank you.